நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். நம் பதிவை பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக தயவுசெய்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நண்பர்களே, தயவுசெய்து நான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போடுவேன். அதால் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஏன்னா என்னுடைய டேஷ்போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க யாருமே வீடியோவே பார்க்கறதில்ல அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு காமிக்குது. அதால் தயவுசெய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைபராக இருந்தால் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமது ஆர்ட்ஸ் நிறுவனத்துக்கு, my V three ads நிறுவனத்துக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுற இந்த கேடிவி கார்த்திக் பிள்ளை அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதை பற்றி தான் நம்ம பதிவில் வந்து டிஸ்கஷன் பண்ண போகிறோம் நண்பர்களே. அவர் என்ன சொல்ல வராருன்னா, இன்னும் வந்து கேஸ் வந்து நம்பரே ஆகலைன்னு சொல்கிறாரு. சரிங்களா? நம்பரே ஆகவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாக சொல்கிறேன், இது ஷாக் ஆகுது எனக்கு. எனக்கு மட்டும் இல்லைங்க, நமது my V three உறுப்பினர்கள் எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. சரிங்களா? இந்த மூத்த வழக்கறிஞர் கிரிமினல் லாயர் வந்து இப்போ கேஸில் வந்து ஆஜராகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னும் வந்து நம்பர் ஆகலை. உண்மையாக சொல்கிறேன், ஷாக் ஆகி போச்சு இன்றைக்கி அவர் பேச்சு கேட்டு ரொம்ப ஷாக் ஆகி போயிட்டேன். நான் மட்டும் இல்லைங்க, எனக்கு கீழே சேர்ந்துருக்கிற உறுப்பினர்கள் எல்லாருமே நமது கார்த்திக் பிள்ளை வீடியோ வந்து பார்த்துட்ருக்காங்க. அவங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இன்றைக்கி பேசின பேச்சு வந்து அவங்க ஷாக் ஆகிட்டாங்க. சரிங்களா? அப்போது இந்த கேஸ் வந்து பார்த்தோன்னா எப்போ நம்பர் ஆகும், எப்போ கேஸ் லிஸ்டிங், அதாவது காஸ்ட் லிஸ்டிங்னு சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு காஸ்ட் லிஸ்டிங் வரும், அதுக்கப்புறம் தான் ஹியரிங் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. பட் இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு எப்போ எவ்வளோ நேரம் ஆகுன்னே தெரியாது. உண்மையாக சொல்கிற ஷாக் ஆகி போச்சு நண்பர்களே. ஏன்னா நாங்களாம் வந்து ஃபஸ்ட்டுலேருந்து கடைசி வரைக்கும் உண்மையாக இருக்கிற my V three ads உறுப்பினர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த விதமாக நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். இன்றைக்கும் வந்து my V three ஆட்ஸுக்கு சப்போர்ட் தான். பட் இருந்தாலும் இவர் சொல்லும் போது எனக்கே நம்பிக்கை கொஞ்சம் குறையுது. சரிங்களா? என்ன நடக்குது, ஏது நடக்குது? ஏன்னா எத்தனை நாளைக்கு வந்து நம்ம உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் வந்து பதில் சொல்லிகிட்ருக்க முடியும்? சொல்லுங்கள் பார்க்கலாம். அது உண்மை தானே? நீங்களே நினைப்பீங்க இப்போ எவ்வளோ நாளைக்கு சமாளிக்க முடியும்?
ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் கூடன்னு சொல்லிடலாம். அதுக்கு மேலே வந்து சமாளிக்க முடியுமானா கண்டிப்பாக இல்லை. சரிங்களா? இன்றைக்கி அவருடைய வீடியோ பார்த்து உண்மையாக சொல்கிறேன், ஷாக் ஆகி போச்சு எங்களுக்கெல்லாம். என்ன தான் நடக்குது உள்ள? சரிங்களா? ஏன்னா நம்ம நிறுவனம் உண்மையான நிறுவனம், ஜென்யூனான நிறுவனம் அப்படின்ற மாதிரி தான் எல்லார்ட்டையும் பேசிகிட்ருக்கோம், எல்லார்ட்டையும் சொல்லிகிட்ருக்கோம். உங்கள் பணம் எங்கேயும் போகாது, கண்டிப்பாக வரும், எல்லாருக்குமே வரும் அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்ருக்கோம். இருந்த போதிலும் இவர் இது மாதிரி வீடியோ போடும்போது உண்மையாக சொல்கிற ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. நானும் வந்து எங்கள் உறுப்பினர்கிட்ட, அதாவது எங்களுக்கு கீழே உறுப்பினர்கிட்ட எல்லார்ட்டையுமே ஃபோன் பண்ணி பேசிட்டேன். இது மாதிரி தாங்க, இப்படி தான் ஃபேக்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதற்கு என்ன தான் தீர்வு? நான் ஏதாவது தீர்வு காண முடியுமானா இல்லை. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு, நமது எம்டி வெளியே வரணும். my v three ads M D வெளியே வரணும். அவர் வெளியே வந்தால் தான் மக்கள் வந்து my v three ஆர்ட்ஸில் சேர்ந்துக்கிற மக்கள் வந்து நம்பிக்கையோடு இருப்பாங்க. இல்லைன்னா வந்து உண்மையாக சொல்ல, எங்களை மாதிரி உண்மையாக இருக்கிற my v three ஆர்ட்ஸுக்கு உண்மையாக உழைக்கின்ற ஒரு பர்சன் தான் நானும். எங்களுக்கெல்லாம் கெட்ட பேர் வந்துடும். அவர் கண்டிப்பாக வெளியே வரணும். வெளியே வந்து மக்களுக்கு வந்து பேசணும், மக்கள்கிட்ட பேசணும். இந்த இந்த விஷயந்தான் அப்படின்ற மாதிரி பேசணும். கண்டிப்பாக அப்போ தான் நம்புவாங்க இல்லைங்களா? யாராவது அத்தாரிட்டி உறுப்பினர் கண்டிப்பாக வந்து my v three ads நிறுவனத்தை பற்றி பேசணும். உறுப்பினர்கள் வந்து இவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க, எவ்வளோ நாளைக்கு சமாளிக்க முடியும் நாமளும்? சரிங்களா? இருந்த போல் நானும் இப்போ சொல்கிறேன், எங்கள் my v three ads உறுப்பினர்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி, எங்கள் எம்டி வெளியே வருவார். கண்டிப்பாக எல்லாருக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் அவர் இது எம்டி ஃபார்ம் சேனலில் வந்து கண்டிப்பாக வந்து பதிவு வந்து போடுவார். கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட் நான் மட்டும் நம்பிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? எல்லோரும் நம்பணும் இல்லை, சரியா? அதால் வந்து தயவுசெய்து சொல்கிறேன், my v three உறுப்பினர்கள் இன்னும் கொஞ்ச காலம் இருங்க. கொஞ்ச காலன்றதை விட ஓரிரு நாட்கள். இன்றைக்கி வந்து இவர் இப்படி பேசியிருக்கிற கார்த்திக் பிள்ளை வந்து கரெக்டாக பேசுவார், எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்லுவார். சரிங்களா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் நம்பரே ஆகலை, நம்பர் ஆகி காஸ்ட் லிஸ்டிங் அப்படின்ற ஒரு வேர்டு வந்து யூஸ் பண்ணுறாரு.
அந்த காஸ்ட் லிஸ்டிங் வந்து வெளியே வரும்போது அதுக்கப்புறம் தான் ஹியரிங் டேட் வந்து தெரியும். சரிங்களா? ஹியரிங் டேட் வந்து அதுக்கப்புறம் தான் தெரியும். அதால் வந்து பேனிக் ஆகாதீங்க. உண்மையாக சொல்கிறேன், எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் வந்து இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், நாளை மறுநாள் வரும்னு நானும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு வியூஸ் வரணும், எனக்கு காசு வரணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உண்மையாக பேசுகிறேன் நான். சரிங்களா? நானும் ஒரு கஷ்டவாளி ஃபேமிலிலேருந்து வந்தவன் தான். ஒன்றும் ரிச்சான ஃபேமிலிலேருந்து வந்தவன் இல்லை. அப்படியே ஸ்டைலாக வந்து வீடியோ போடுறது, இல்லாத இருக்கிற மாதிரி சொல்கிறதுலாம் வந்து எனக்கு அந்த பழக்கம் இல்லை. உண்மையாக சொல்கிறேன், என்னை மாதிரி கஷ்டவாளிங்க நிறைய பேர் வந்து my v three ஆட்ஸில் வந்து சேர்ந்துருக்குறாங்க. அவங்க எதுவும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போ இது வீடியோ போட்டுட்ருக்கேன். சரிங்களா? ஏதோ ஸ்டைலாக பேசிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு அப்படியே வந்து லுக்காக வந்து அப்படியே சேரில் உட்காந்துக்கிட்டு பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் மாட்டிக்கிட்டு பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் மாற்றி அப்படியே வந்து ஒரு ஆஃபீஸில் உட்காந்துங்கிற மாதிரி பேசுகிற ஆள் இல்லை. சரிங்களா? நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம my v three ads உறுப்பினருக்கு நிறைய பேர் நினச்சிக்கலாம், நீ வியூஸுக்காக தான் போடுற, நீ வந்து காசுக்காக தான் போடுறன்னு. நான் உண்மையாக சொல்கிறேன், காசுக்காகவோ வியூஸுக்காகலாம் போடல. நானும் வந்து பாதிக்கப்பட்ட நபர். சரிங்களா? உங்களை மாதிரி வந்து நானும் ஒரு பாதிக்கப்பட்ட நபர். என்னை நம்பி மூணு நாலு பேர் சேர்ந்துருக்காங்க. நான் உங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு பதில் சொல்ல முடியும்? அதால் வந்து நண்பர்களே, உண்மையாக சொல்கிறேன், எனக்கு நிறுவனத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எனக்கு கீழே சேர்ந்தவங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த இன்றைக்கி வந்து கார்த்திக் பிள்ளை சார் சொல்லிட்டார், ஆனால் வந்து கேஸை நம்பர் ஆகலை அப்படின்னு. உண்மையாக சொல்கிற ஷாக்காக தான் இருக்குது. பட் இருந்தாலும் வேறு என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியும். நம்ம என்ன தலையை முட்டிக்க முடியும்? இல்லை வேறு என்ன பண்ணிக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நம்ம my v three ads உரிமையாளர் திரு சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆவார். எங்களுக்கான பேமெண்ட் வந்து எல்லோரும் கொடுப்பாரு. அதில் எந்த வித நம்பிக்கையும் வந்து எனக்கு வந்து குறையில. பட் ஆனால் எனக்கு கீழே சேர்ந்தவங்களுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? எனவே ஐயா அவர்களுக்கு, எம்டி ஐயா அவர்களுக்கு சீக்கிரம் வெளிவாங்க. கண்டிப்பாக இந்த மக்களுடைய பிரச்சனைகள்லாம் தீருங்க. ஏன்னா உங்களை நம்பி நாங்களும் இருந்துட்டோம், நாங்களும் சேர்த்து விட்டோம் நிறைய பேரை. கண்டிப்பாக நீங்கள் வாங்க. கண்டிப்பாக எல்லோரும் எல்லா விஷயங்களும் வந்து உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி எங்கள் லைஃபு உங்கள் கையில் தான். சரிங்களா? எம்டி அவர்கள் கையில் தான்.
ஏன்னா ஒரு lakhs, two lakhs, three lakhs அப்படி போட்டுட்ருக்காங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதில் வந்து தயவுசெய்து சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், மற்ற my we three உறுப்பினர் கலக்கம் அடையாதீங்க. நமது ஐயா வருவாங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அதற்கான அப்டேட் இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், முன்ன பின்ன ஆகும், சரிங்களா? அதில் வந்து இனிமேல் வந்து கஷ்டப்படாதீங்க. உண்மையாக சொல்கிறேன், அந்த விஷயத்தை கேட்கும்போது கார்த்திக் பிள்ளை சார் வீடியோ இப்போ தான் பார்த்தேன், சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் எவ்வளோ நாளைக்கு இவங்கெல்லாம் சமாளிக்கிறது? அவர் சாருக்கே அந்த அளவுக்கு ஃபோன் வரும்போது கார்த்திக் பிள்ளை சாருக்கு நிறைய ஃபோன் வருதான், எப்போ அமௌண்ட்டு வரும், எப்போ பெயிலு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ நாமெல்லாம் சும்மா சாதாரண ஆள், சாதாரணமான ஒரு ஆள், சாதாரணமான ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது நாமெல்லாம் வந்து உண்மையாக சொல்கிறேன், எப்படி சமாளிக்கிறது இவங்கெல்லாம்? எனக்கு கீழே சேர்ந்தவங்களாம், எனக்கு கீழே இல்லை, எனக்கு கீழே ஒரு சிஸ்டர் இருக்கான், சிஸ்டர் கீழே ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி சமாளிக்கிறது? சார் நண்பர்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிந்த அளவு சமாளிப்போம், நாங்களும் சமாளிக்கிறோம். கண்டிப்பாக நமது எம்டி வருவார், எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுப்பார். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நம்பிக்கையோடு காத்திருங்கள். கண்டிப்பாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்றைக்கி கேஸ் வந்து இன்னும் நம்பர் ஆகலை, நம்பர் ஆச்சுன்னா காஸ்ட் லிஸ்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வருமா, அதுக்கப்புறம் தான் ஹியரிங் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் அப்படி இப்படின்னு பார்த்தா கூட ஒரு மூணு நாலு நாள் ஆகும், சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் வந்து ஒரு அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.